வணக்கம், பாலமுருகன். இந்த நாடோடி மன்னன் படத்துல எம்ஜிஆருக்கு விஷம் வச்சிருக்கக்கூடிய அந்த சர்வெண்ட்டுக்கிட்ட வந்துட்டு அந்த மந்திரிகள் சொல்லுவாங்க, சாக துணிந்து விட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவன் என்ன சொல்லுவான், அந்த திராட்சை ரசத்துல விஷம் கலந்துருக்கு, அதனால எம்ஜிஆர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த படத்துல காட்சி வரும். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய அந்த நாதாக்கான்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஜாம்பி இருக்கான் பாத்தீங்கல்ல, அந்த ஜாம்பிகள்ல அறிவு சார்ந்து யோசிக்கக்கூடிய ஜாம்பிகள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, அவங்க மேல சைமனுக்கு எப்பவுமே ஒரு கண்ணு இருக்கு. அதனால இந்த தடவை சீட்டு கொடுக்குறவன் எல்லாத்தையுமே அட்டை பார்டரா காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரிய தத்துவத்தை தூக்கி முன்னாடி அவனுக்கு முகரையில எரிஞ்சிருக்கா. அப்படி அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் பால்டாயில் பாட்டில். ஒரு கட்சி, ஒரு கொள்கை, ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இங்க இருக்கக்கூடிய புதிதாக கட்சி ஆரம்பிக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி தான் மக்கள்கிட்ட வருவாங்க. மக்களும் இந்த மாதிரி தான் கட்டமைப்பை பார்த்து பார்த்து பழகி அந்த அந்த உறவு முறை ரிலேஷன்ஷிப் ஓட்டு வரைக்கும் இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் அப்படி இருந்திருக்கு. ஆனா இந்த எதுவுமே இல்லாத ஒரு 1ஆம் நம்பர் சில்லறை அடிக்கக்கூடிய ஒரு 420 இருக்கான் பாத்தீங்களா, ரோட்டுக்கார 420 இருக்கான் பாத்தீங்களா, அந்த ரேஞ்சில் அட்டை வாடலா ஒருத்தன் இங்க வந்து 15 வருஷமா இந்த என்ன சொல்றது ஆள்காட்டி புரோக்கர் வேலைக்கு பாத்தீங்களா, இந்த தொண்டையில ஆபரேஷன் காசு போடுங்கிற ரேஞ்சில் ஒருத்தன் சுத்திட்டு இருக்கானா, அவனுக்கு பேர் தான் இந்த பாலியல் பொறுக்கி சைமன் செபஸ்டி. அவன் அடிக்கக்கூடிய பேச்சு ஒவ்வொரு நாளும் இங்க சோசியல் மீடியால நல்லா என்னவா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நல்லா எதை சொல்றது, காமெடி கண்டென்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த கண்டென்ட் இல்லாத பஞ்சத்தை ஃபுல்லா இவன் வந்து தீர்த்து வைக்கக்கூடிய அளவுல. அப்படி இவரு செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, என்னையா அதிமுக போறியா, என்னமோ நிறைய ரூமர்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு, ஏற்கனவே பாஜக வந்துகிட்டு ஒழுங்கு மரியாதை லைன்ல வந்து நிக்கணும், உனக்கு அவ்வளவுதான் டைமு, அதனால குருமூர்த்தியோடைய ஆர்டரின் அடிப்படையில இவன் இவ்வளவு நாள் தனியா நின்று வண்டியை ஓட்டினது போதும், இவனை பிடிச்சி வளைச்சு உள்ள போடுங்கன்னு சொல்லவும் லைட்டா நூல் விட்டு பார்க்கவும் கடைசியில வந்துகிட்டு இது இந்த பக்கம் இவனுக்கு இப்படி உருட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வாரம் 10 நாள் நல்லா கழுவு கழுவுன்னு கழுவி யார் மேல ஊத்தி விட்டாங்க கேட்டா இபிஎஸ் மேல ஊத்தி விட்டாங்க. உனக்கு குறைந்தபட்சம் மானம் ரோசம் அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிடர் உடமையானார் இந்த எம்ஜிஆர் தான் பாடினாரு. அப்பெல்லாம் நீ முதல்ல இருந்தியா இல்ல எந்த கட்சியில இருந்த, உங்களுக்கு அவங்க சொல்றதெல்லாம் புரியுதாங்கிற ரேஞ்சில் 10 நாளா வச்சு அதிமுகவை எல்லாம் வச்சு ட்ரோல் மெட்டீரியலா செய்ய செய்யின்னு செஞ்சு விடவும் அங்க திடீர்னு அவருக்கு வீராவசம் வந்த மாதிரி சரி, இந்த 10 நாள் கேவலத்தை ஒரு 11ஆம் நாள் சமன்படுத்துவோம்னு சொல்லிட்டு கூட்டணி ஆட்சி கிடையாது, ஆனால் கூட்டணி அப்படின்னு சொல்லி புதிய விளக்கத்தை சொல்லவும், இது கூட்டணி கிடையாது, இது கூத்தடிக்கிற கூட்டணி அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த நேரத்துல இந்த பீஸ் போன பல்பை வந்துட்டு ரொம்ப ஓவரா ட்ரோல் அடிச்சிடக்கூடாங்கிற காரணத்துக்காக டைவர்ட் பண்ணி விடுறதுக்காக இப்ப இவன் வந்துக்கிட்டு பால்டாயில் கதையை கொண்டுட்டு வந்து வச்சிருக்கான். என்னமோ இவங்கிட்ட கேட்ட உடனே, இப்பதான் நீங்க அதிமுகவுடைய பாஜக கூட்டணியா, அவங்களோட இவங்க கூட்டணியா, இப்பதான் கூட்டணி சம்பந்தமா நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஆனா நான் அண்ணன் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன், கூட்டணியும் இல்லை ஒண்ணும் இல்லை, நான் மக்களை சந்திச்சுட்டேன், வேட்பாளர் எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டேன். இப்ப வந்து களத்துல இறங்கி தாறு மாறா வேலை என்ன வேலை நீ செஞ்சிருப்பேங்கிறது வந்து உலகத்துக்கே தெரியும். அந்த வேலை எங்க போய் நின்று இருக்குதுங்கிறது கோர்ட்டுக்கும் தெரியும். அதனால பயங்கரமா களத்துல கீழே இறங்கி நான் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்க போயிட்டு இந்த 1 2 அள்ளு செல்ற ஜாம்பிகள்லாம் இருக்காங்க பாத்தீங்கல்ல, அந்த ஜாம்பிகளை ஃபுல்லா மிரட்டும் தொனியில எவனாவது இந்த முறை யாராவது இந்த வேட்பாளர் வந்து ஜெயிக்காம மட்டும் வந்தீங்கன்னா உனக்கு மாலை கன்ஃபார்ம். ஏன்னா அவன் ஜெயிக்க மாட்டாங்கிறது வேட்பாளரா நிக்கிற அவனுக்கும் தெரியும், வேட்பாளரை போடுற இவனுக்கும் தெரியும். ஆனா நீ ஜெயிக்காம மட்டும் வந்துட்டேன்னா உனக்கு மாலை கன்ஃபார்ம், பால்டாயில வாங்கி குடின்னு சொன்னா குறைந்தபட்சம் மான ரோசம் இருக்கிற பால்டாயில வாங்கி குடிச்சிருவான். ஏன்னு கேட்டா உங்ககிட்ட எல்லாம் இருந்து குப்பை கொட்டுறதுக்கு பேசாம நான் பால்டாயில குடிச்சிட்டே சாகலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு ட்ராக்கு. இன்னொன்னு, இப்படியாவது நீ செத்து ஒளிஞ்சேன்னா நான் நிம்மதியா இருப்பேன். ஏன்னா நொய்யி நொய்யி நொய்யின்னு உள்ள உட்காந்துக்கிட்டு அது என்ன தலைவரே, இது என்னன்னே ஆச்சு, இது ஏன் எப்படி போயிருச்சு, நீங்க வந்துகிட்டு பெரியார கழுவி ஊத்துறது கொஞ்சம் கூட சரியில்லைனே, நீங்க விஜயலட்சுமியோட கட்சி பேரை வச்சுக்கிட்டு விஜயலட்சுமி ரூம்ல வச்சுக்கிட்டு அவங்களை எந்த அளவுக்கு கேடு கட்டத்தனமா நீ வந்து அவங்களை யூஸ் பண்ணினீங்க, அவங்க இப்போ உன் கழுத்துல சுருக்க போட்டு இழுத்துட்டு இருக்கிறதெல்லாம் உனக்கு தேவையானே, இதெல்லாம் மானங்கட்ட கொஞ்சமாவது ஒரு சூடு சொரணை இருக்கிறவங்க இதெல்லாம் கேட்டுக்கிட்டு உயிரோட வாழ்வாரானே அப்படி இப்படின்னு வர்றவன் போறவன் ஒரு டப்பா பால்டாயில் தூக்கி அன்னைகிட்ட கொடுக்கக்கூடிய ரேஞ்சில் அவங்க பார்க்கவும் இவன் இந்த சைமனுக்கு வேகாத வெறுப்பு மேல ஏறவும், சரி இவனுங்களெல்லாம் கழட்டி விடணும் இல்லை ஒதுக்கி விடணும். இப்போ மொத மொத தஞ்சாவூர்ல நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த கார்த்தி மேல, இந்த கண்ணாபரேஷன் கார்த்தி இருக்கான் பாத்தீங்கல்ல, அந்த கண்ணாபரேஷன் கார்த்தி மேல வந்துகிட்டு என்ன காண்டுன்னு தெரியல. அதனால வந்துகிட்டு ஜெயிக்காம மட்டும் நீ போனேன்னா அப்ப அவன் இப்ப மீடியா முன்னாலே பால்டாயில் திறந்து குடிச்சிருவானா என்னங்கிறது தெரியாது. ஏன்னா இவனுங்களுடைய வரலாறு 15 வருஷமா டெபாசிட்டே வாங்காத யோக்கியதை தான் இவனுங்களுடைய யோக்கியதை. அந்த யோக்கியதுல இவனுங்க வந்துகிட்டு இந்த இடத்துல நீ ஜெயிக்கல, டேய் நீ டெபாசிட் வாங்கலைன்னா செத்து போனா கூட ஒரு அர்த்தம் இருக்கு. ஜெயிச்சு நீ வந்துகிட்டு ஜெயிச்சுதான் வெற்றி பெற்றுதான் வெற்றி பெறலாம் உனக்கு மாலை பாடம் போட்டு கட்டிடுவேன்னு சொன்னா அப்ப அவன் சாவு கன்ஃபார்ம் ஆயிடுது. சரி இதெல்லாம் விட்டுருவோம்.
இப்போ சைமன் செபஸ்டி எந்த எந்த தொகுதியில நிக்க போறாங்கிறத முதல்ல தெளிவா அந்த அளவிட்டே சொல்லணும். ஏன்னா அங்க அவன் முதல்ல டெபாசிட் வாங்குவானா, அப்படி இல்லைன்னா பால்டாயில கையில எடுத்துக்கிட்டு வந்து, இல்லைன்னா இந்த தடவை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்துட்டு அந்த பால்டாயில் சின்னம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டப்பா சின்னத்தை இவங்கள்ட்ட கொடுத்து இந்த சின்னம் தான் இவர்களுக்கு, இந்த பால்டாயிலை வந்து உரத்துக்கு வயலுக்கு அடித்தீர்கள் என்றால் விவசாயம் செழித்து ஓங்கும் தாங்கும் அப்படி இப்படின்னு எதாவது சொல்லிட்டு அந்த சின்னத்தை வேணா அவங்களுக்கு கொடுத்தா அந்த சின்னம் தான் இவங்களுக்கு இந்த தடவை சரியா இருக்கும். ஏன்னா அண்ணன் சின்னத்துக்காக தான் இப்ப காத்துட்டு இருக்காரு. ஏன்னா இவர் பெரிய காகிதம் இல்லத்து, எந்த இடத்தில் காகிதை கண்ணியமிகு காகிதம் இல்லத்து நின்றால், அவர்கள் வேட்பாளராக நின்றால் அந்த இடத்துல போட்டியே கிடையாது. அவங்க எல்லாம் போட்டியில நிற்கக்கூடிய இருக்கக்கூடிய ஆட்கள் போட்டியிலிருந்து விலகிக்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கண்ணியம் மிகு காகிதம் இல்லத்து அவர்களுக்கு முதல் இந்தியாவில அப்படி ஒரு சிறப்பு இருக்கு. அந்த சிறப்புக்கு அடுத்து இந்த வென்றுக்கு தான் இருக்கும் போல இருக்கு. அதனால இவர் வந்து நின்ன உடனே எல்லாருமே வந்துட்டு பின்வாங்கி வெற்றியை தூக்கி இவங்க கையில கொடுத்துட்டு போயிடுவாங்க போல இருக்கு. அதனால வந்துகிட்டு இவர் வந்து ஜெயிக்காம மட்டும் வந்துன்னா உனக்கு பால்டாயின்னா நீ எந்த ஏரியால நிக்கிற, தோத்து போனேன்னா அந்த இடத்துலயே வாங்கி குடிச்சிட்டு காலை கிளம்பி இந்த உலகத்தை விட்டு போயிடலாம்னு முடிவு பண்ணிருக்கியா என்னங்கிறது எதுவுமே நமக்கு தெரியாது. இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டுல ட்ரோல் அடிக்கிறதுக்கு இப்ப கண்டென்ட்டுக்கு ஆளே இல்லை. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சீரியஸ். ஏன்னா பாஜகவை இப்ப இருக்கக்கூடிய ஆட்களை வந்துட்டு அந்த நயினார் நாகேந்திரன், இந்த அண்ணாமலை இவங்களெல்லாம் விட எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் கட்ட வந்து யாருக்கு இருக்குன்னு கேட்டா சைமன் ஆகிய உனக்கு தான் இருக்கு. ஏன்னா உன்னை வச்சுதான் இங்க இருக்கிறவங்க நிறைய சேனல்ல இருக்கிறவங்க கண்டென்ட் வந்து காமெடி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு வந்துகிட்டு நீ பால்டாயில் டப்பாவை காட்டிக்கிட்டு நான் மருந்து குடிச்சிருப்பேன், அவனுக்கு ஏகப்பட்ட பேர் கட்சியில் இருக்கிறவனை ஃபுல்லாக மருந்து குடிக்க போறேன், 234 பேர் சாவுக்கு வந்துகிட்டு இப்ப இவங்க காரணமாக போறானாங்கிறது தெரியல. அதனால இப்போ இந்த வேட்பாளராக அறிவிக்கக்கூடிய எல்லாருமே ஒரு ஒயிட் பேப்பர் ஸ்டேட்மெண்ட்டை தெளிவா கொடுத்துருங்க. இந்த சாவுக்கும் மற்ற மீடியாவில் இருக்கக்கூடிய யாருக்கும் சம்பந்தம் இல்லை, சைமன் தான் எங்களை வந்து தோத்து போனா பால்டாயில குடிக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒயிட் பேப்பர் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு போய் எல்லாம் அங்கங்க இருக்கக்கூடிய மாவட்ட கண்காணிப்பாளர் ஆபீஸ்ல கொண்டு போய் நீங்க கொடுத்தரணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒருவரை தற்கொலைக்கு தூண்டுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல இருக்கு. இது எந்த அளவுக்கு தேர்தல் பூர்வமாக சட்டப்பூர்வமாக இதெல்லாம் எல்லா அனைத்து ஜனநாயக பூர்வமா சரிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இவெல்லாம் இந்த சொசைட்டிக்குள்ள உள்ள வந்ததே எந்த வகையான ஜனநாயகம்னே தெரியாம தான் நம்ம எல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இன்னைக்கு இவன் பேசியிருக்கக்கூடிய விஷயம், ஏற்கனவே நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய கும்பல்கள் எல்லாமே துண்டா காணா துணியா காணா கிடைக்கிற கட்சிக்கு எல்லாம் கிளம்பி ஓடிடுச்சு. மிச்சம் இருக்க இந்த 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 சைமன் செபஸ்டிக்கு முன்னாடி 4 பேர் உட்காந்துருக்காங்கன்னா அந்த மைக்கு செட்டு மாட்டுறவன், அதுக்கப்புறமேட்டுக்கு லைட்டு போடுறவர், இவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. இதை தாண்டி ஒருத்தர் 2 பேர் இருக்கிறான்னா அந்த 234 பேர் மட்டும்தான் அங்கே உட்காந்துருக்கிறான். அவன் எல்லாத்து கையிலையும் கொடுத்து கொண்டுட்டு இருந்து மேற்படி டப்பாவை கொடுத்து ஆளை என்ன, இந்த ஊர் என்ன, இந்த உலகத்தை விட்டே கலப்புறதுக்கான வேலையை சைமன் செபஸ்டி செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்கான். எல்லாம் உஷாரா இருங்க. முதல்ல அந்த 234ல ஒரு ஆள் கம்மி, இந்த அலிபாபா 40 திருடர்களுங்க மாதிரி 234, 233 + 1 அந்த சைமன்கிட்ட சொல்லுங்க, அண்ணே நீங்க எந்த தொகுதியில நிக்கிறீங்க, அந்த தொகுதியில முதல்ல வெற்றி பெறுங்கண்ணே, அதுல வெற்றி மாலை வாங்குறீங்களா இல்ல பால்டாயில குடிச்சிட்டு வந்து பாடை கட்டக்கூடிய மாலை வாங்குறீங்களாங்கன்னு முதல்ல நாங்க பாத்துக்கிறோம்னே, அதுக்கு அப்புறமேட்டுக்கு நாங்க மேற்படி வேலையை செய்யறோம். அதனால மற்ற காலத்துல வந்துகிட்டு அதிமுக திமுகங்கிறத விட காலத்துல இப்போ ஜாம்பியா அல்லது சைமனா அப்படிங்கிற ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. அதனால குறைந்தபட்ச கேள்வியை முதல்ல இந்த சீமான்கிட்ட கேட்டு கிளியரிபிகேஷன் பண்ணதுக்கு பிறகு வேட்பாளர்கள் தொகுதியில நிக்கணும்னு அன்போடு நாங்க கேட்டுக்கிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?